அனைவருக்கும் வணக்கங்க. இந்த குட்டியும் நம்மக்கிட்ட வரும்போது ஒரு 20 நாள் தான் இருக்கும். கண்ணு வந்து அப்போ தான் கொஞ்சம் திறந்திருந்த மாதிரி இருந்துச்சு. பாவம், பால் வந்து இல்லை, இதுக்கும் சுத்தமாக பால் கிடையாது. இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோம்பைங்க, கோம்பை கிராஸ் இது. இது வந்து நம்ம கொண்டு வரும்போதே பார்த்திங்கன்னா அந்த பூச்சி ஃபுல்லாக கடிச்சு அவ்வளோ மோசமாக இருந்தது. இது நான் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போயிருந்தேன். இது வந்து நம்மக்கிட்ட ஒரு 3 நாள் தாங்க இருந்துச்சு. 4வது நாள்லாம் இறந்து போயிருச்சு. நான் வந்து இதை வந்து 1 மணி நேரத்துக்கு ஒருக்கா செக்கப் பண்ணுற மாதிரி ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருந்தேன். அங்கேயே வந்து சேர்த்திட்டு வந்திருந்தேன். அதாவது என்ன சொல்கிறது, நம்ம வந்து அங்கேருந்து அங்கேருந்து கொண்டு வர முடியாதுங்கிறக்காக. இதுவும் பார்த்திங்கன்னா 4வது நாளாக என்னமோ இறந்து போயிருச்சு. பெண் குட்டி அப்படின்னு சொல்லிட்டு இதை கொண்டு வந்து போட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா பால் இல்லை இதுக்கெல்லாம். தாய்ப்பால் குடிக்க வேண்டிய வயசில் அவங்க அம்மா கொடுக்கும், ஆனால் அதுக்கு கொடுக்க நம்ம ஜனங்க விடலை. அதே போல் தான் நம்ம கண்ணனும் கிருஷ்ணாவும் அப்படி தான். கிருஷ்ணாவும் ரொம்ப குட்டி பையன், கண்ணனும் ரொம்ப சின்ன பையன். அது கிருஷ்ணாலாம் பார்த்திங்கன்னா முதுகில் வந்து ஒரு ஸ்கின் அலர்ஜி மாதிரி வந்து அவன் உடம்புலையும் பூச்சிகளாக இருந்தது. ஆனால் அந்த பாப்பா அளவுக்கு இல்லை. அதே போல் கண்ணன் உடம்புலையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பூச்சி இருந்துச்சு. காதுலெல்லாம் உண்ணி இருந்துச்சு, நிறையா இருந்துச்சு. அதே வந்து ரத்தத்தை வந்து ஃபுல்லாக எடுத்துருமாமாங்க. அந்த உண்ணிங்கிறது வந்து அவ்வளோ மோசமானது. அதை ஃபுல்லாக எடுத்துருச்சு. அப்புறம் அட்லீஸ்ட் அவங்க ஒரு 2 நாளாச்சியும் பால் இல்லாமல் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. இல்லைன்னா ஒரு நாளாச்சும் இருந்திருக்கணும். அது கொண்டு வந்து விட்டு அந்த பயம் இருக்கும் அவங்கக்கிட்ட. ரொம்ப சின்ன குழந்தைங்க தானே, கொண்டு வந்து அம்மாட்டிருந்து அதான் எப்படி இப்படி மனசு வருதுன்னே தெரியல. அதாவது ரொம்ப மோசமான ஜனங்கங்க. அதாவது கடவுள் அப்படிங்கிறது ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோம். கடவுள் இல்லை அப்படிங்கிறது கிடையாது, ஏதோ ஒரு சக்தி இருக்குது. ஆனால் அந்த சக்தி வந்து நம்மக்கிட்ட இவங்க வர்றாங்க, நம்மக்கிட்ட வந்தும் கூட இவங்களுக்கு ஏன் வந்து வாழ்கிறக்கு கொடுக்கலன்னு தெரியல. இது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு 25 நாளுக்குள்ளே தான் இருக்கும். இதுக்கும் பார்த்திங்கன்னா தாய்ப்பாலே கிடையாது. மெயின் ரீசனே வந்து தாய்ப்பால் கிடைக்கல. டாக்டர் சொல்கிறது எப்படின்னா, குறைஞ்சது 45 நாளாவது தாய்ப்பால் குடிச்சிருக்கணுன்ட்டு. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி எங்ககிட்ட நாய்க்குட்டி இருக்குது, 30 நாள் ஆயிடுச்சு, 20 நாள் ஆயிடுச்சு, அடாப்ஷன் கொடுக்க ட்ரை பண்ணுங்கக்காங்கிறீங்க. நானே வந்து இவனை நிறையா பேர் கேட்டாங்க. நான் வந்து ஏன் கொடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி, எங்களுக்காவது ஹாஸ்பிட்டல்லாம் பக்கமாக இருக்குது, ஏதோ முயற்சி செஞ்சு இறந்தா கூட ஒரு திருப்தி ஆயிரும். முயற்சியே செய்யாமல் இறந்தோன்ட்டு வைங்களேன், அது ரொம்ப மனசு பாரமாக இருக்கும். அதனால தான் இவனையும் நான் கொடுக்கவே இல்லை. கிருஷ்ணாவையும் கேட்டாங்க, நான் தரவே இல்லை. கொஞ்சம் பெருசானா கொடுக்கலான்ட்டு விட்டுருந்தேன்.
அப்புறம் இவன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு தடுப்பூசி போடுறதுக்கான ஒரு இதுவும் இல்லை இவங்கிட்ட. ஏன்னா ரொம்ப சின்ன பையன், ஒரு 10 நாள் ஆனால் தான் தடுப்பூசியும் போட முடியும். அந்த பூச்சிக்கெல்லாம் நம்ம வயிற்றுக்கு இந்த டிவார்மிங்கெல்லாம் கொடுத்துட்டு, அந்த டிவார்மிங் கொடுத்து அது கிளைமேட்டும் வேறு மாறிடுதுங்களா. அந்த கிளைமேட் அதாவது பார்வோ அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட் சேஞ்சில் தான் ஆரம்பிக்கும். அந்த டைம் தான் இவங்களை வந்து காப்பாற்றவே முடியறதில்ல. அது டாக்டர் சொன்னார், இந்த இப்போ வர்ற அதாவது ஒரு ஒரு சீசனுக்கு ஒரு மாதிரி வருமாமா. இந்த டைம் அந்த பார்வோ வந்து கொரோனா மாதிரிங்களாமா, அந்த பச்சிளம் குட்டிகளை காப்பாற்றவே முடியாதுங்கன்னாங்க. ஆனால் இவன் எப்படி தாங்கி இருந்தானே தெரியலைங்க. அவ்வளோ ஒரு நல்ல வில் பவருமாங்களா, அது வந்து இவன்கிட்ட இருந்துச்சு. நல்லா ஒரு அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் நின்னாவே நல்லா ஒரு காலை தூக்கிட்டு ஒரு மாதிரியாக நிற்பான். அங்கே எல்லோரும் சொல்லுவாங்க, என்ன ஸ்டைலுடா நீ மட்டும் பொழைச்ச அப்படின்னா பெரிய கின்னஸ் ரெக்கார்டுடான்னாங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்களும் நல்லா இவனை கவனிச்சாங்க. நான் போகிறப்ப ஃபஸ்ட்டு இவனை தான் பார்ப்பாங்க எடுத்து. என்ன பண்ணுறது, அதாவது இவன் இன்னொரு 10-20 நாள் தாய்ப்பால் குடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, ரத்தமும் இல்லை. ரத்தமும் இல்லாதனால நம்மக்கிட்ட இருக்கிற 2 குட்டிகளை எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்டருந்து ரத்தமும் மாற்றி பார்த்தோம். இதை விட என்ன முயற்சி பண்ணுறதுனே தெரியவே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு முயற்சி நம்மளும் பண்ணிட்டோம். அவனும் இது பொழைச்சிக்கிறதுக்கான முயற்சி எடுத்தான். எனக்கு தெரிஞ்சு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், நிறையா குட்டிகள் வந்து நம்ம கையை விட்டு போயிருக்காங்க. ஏன்னா ட்ரை பண்ணியும் அதெல்லாம் வந்து 3-4 நாள் தாங்கிறதே பெருசு இந்த அளவுக்கு இருக்கிற குட்டி. இது வந்து இவ்வளோ நாளைக்கு இருந்தது அப்படிங்கிறப்ப எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. என்ன சொல்கிறது, அந்த வலி அவனுங்களுக்கு தெரியுமா என்னென்னு தெரில. அந்த காலில் ஊசி குத்தி குத்தி பேசாமல் படுத்துக்குவான் போன உடனேவே. இதெல்லாம் வந்து தாய்ப்பால் மட்டும் குடிக்க விட்டுருந்தாங்கன்ட்டு வச்சுக்கோங்களேன், இந்த கஷ்டம் இருந்திருக்காது. தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே அனிமல் லவ்வராக தான் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு சொல்கிறது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அனிமலை வெறுக்கிறவங்க தான் பார்க்கணும் இந்த வீடியோ, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். தயவு செய்து அந்த குட்டிகளை கொண்டு போய் விட்டுறாதீங்க. அதாவது ரொம்ப குட்டியாக இருக்கிறப்ப கொஞ்சம் அவங்க அம்மாட்ட பால் குடிக்க விட்டு, அதுக்கப்புறம் கூட ஏதோ ஒரு கோயில் சைடோ இல்லை வீடுக்கு நிறையா இருக்கிற பக்கம் இப்படி கொண்டு போய் கூட விடுங்க. அது ஏதோ ஒன்று கோயில் கட்டையெல்லாம் விட்டால் ஏதோ சாமி கும்பிட்டு வரும்போது இதை மாதிரி அடித்து இது பண்ணக்கூடாதுன்னு அது நினைப்போடு இருப்பாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். ரெண்டாவது ஒரு விழிப்புணர்வு வேணும். எல்லாருமே பெண் குட்டி எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரிஞ்சு ஒரு லேடிஸே எடுக்க மாட்டேங்கிறாங்கங்க. அது ஏன்னே தெரியல. தைரியமாக எடுக்கணும் ஒரு பெண் குட்டியை வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு. அதுக்கு வந்து ஒரு 7 மாதம் ஆனால் கருத்தடை பண்ணிக்கலாம். இதில் பாவமே கிடையாது. என்ன பாவம்? நம்மளாம் எத்தனையோ பாவங்கள் செய்யாமையாக இருக்கிறோம். சிக்கன் மட்டன் சாப்பிடாதவங்க யார் இருக்காங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் பாவம் இல்லையா? அதில் கருத்தடை பண்ணுறதுல என்ன போய் பாவம் இருக்க போகுது?
தப்பே கிடையாது. ஒரு பெண் குட்டி எடுத்து அழகாக வளர்த்திட்டு ஒரு 7 மாதம் ஆச்சுன்னா அதுக்கு இப்போ கருத்தடை பண்ணி வச்சுக்கிட்டா அது பாட்டுக்கு இருக்கும். எடுக்கவே மாட்டேங்கிறாங்க, என்ன சொன்னாலுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க பெண் குட்டிகளை. அதனால தான் பெண் குட்டிகள் வந்து அங்கங்கே குட்டி போட்டு குட்டி போட்டு பெருகி போய் குட்டிகள் இறக்குறது. நமக்கு மனசு கேட்காம நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்மக்கிட்ட இறக்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம எப்படி எப்படியோ கொண்டு போகலான்ட்டு இருந்தோம், கொடுத்து வைக்கல அப்படிங்கிறப்ப ரொம்ப மனசு பாரமாக இருக்குது. அதில் தப்பு வந்து இந்த மக்களோடதுன்னு நினைக்கிறப்ப பார்த்தா ரொம்ப மனசு கோபந்தான் வருது. இந்த மாதிரி குட்டிகளை கொண்டு வந்து போட்டதுனால தான் அவனுக்கு இந்த பிரச்சனையே. இல்லைன்னு வைங்களேன் நல்லா இருந்திருப்பான். இப்போ இதில் அந்த பாப்பா பால் வந்து இந்த ரத்தம் கொடுக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஜிஹெச்சில் இருந்ததுங்க. ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். அதுக்கெல்லாம் கண்ணெல்லாம் தெரியாமல் போய் அந்த குட்டியை நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். அந்த பார்வோக்குள்ளேயே அதுக்கு பார்வோ இல்லை, அப்படி இருந்தாவ. அது பெண் குட்டி தான். அப்புறம் நம்மக்கிட்ட வந்துச்சு, இப்போ நல்லா தான் இருக்குது. இதுவும் அது போல் தான் நம்ம நல்லா தான் வச்சுருக்கணும்னு நினச்சோம். கடவுளுக்கு வந்து நம்மளை விட நல்லா பார்த்துக்கணுன்ட்டு எடுத்துக்கிட்டாருன்ட்டுருக்கு. இப்போ இது ஒரு மருந்து கொடுத்துருக்காங்க, அந்த கூட இருந்த கிருஷ்ணாவுக்கு கொடுக்க சொல்லி கொடுத்துட்டு வர்றேன். கண்டிப்பாக கிருஷ்ணாவுக்கு வராதுன்ட்டு தான் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.